டூ மச் ஆஃப் ஹீரோயிசம் படத்தை தான் மக்கள் பார்ப்பாங்க என்ற நிலைமை மாறி டூரிஸ்ட் ஃபேமிலி மாமன் மெட்ராஸ் மேட்னி போன்ற படங்கள் நன்றாக ஓடியதாக நடிகர் சத்யராஜ் தெரிவித்துள்ளார் சாருகேசி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிட்ட விழாவில் காணொலி வாயிலாக நடிகர் சத்யராஜ் பேசினார் இப்போ மெட்ராஸ் மேட்னி இந்த மாதிரி படங்கள் வந்து இன்னைக்கு என்ன சோசியல் மீடியால டக்குனு பிக்கப் ஆயிடுது அன்னைக்கு நைட் ஷோவே ஹவுஸ்ஃபுல்லாக ஆரம்பிச்சிருக்கு அப்போது நடிகை ரம்யா பாண்டியன் படையப்பா ரம்யா கிருஷ்ணன் மாதிரி இந்த படத்தில் புகுந்து விளையாடி இருப்பதாக தெரிவித்தார் ரம்யா பாண்டியன் வந்து இந்த ரெண்டு ஜாபமான மூணு ஜாபமான இந்த பக்கம் வைஜய் மகேந்திரன் அந்த பக்கம் சுகாஷ் சிங் மேடம் தலைவாசன் விஜய் இவங்களுக்கு நடுவில் ஒரு படையப்பா ரம்யா கிருஷ்ணன் ரேட்டுக்கு பூந்து விளையாடுறாங்க